ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பேசி நாம் பார்த்துருப்போம். ஆனால் தியானம் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத யாராவது பேசி பார்த்துருக்குறீங்களா? அதுதானே ரொம்ப முக்கியம். எப்படி பண்ணணுன்றது அடுத்தது தான். ஏன் பண்ணணும்னு ஒரு காரணம் இருக்கணும்ல. இப்போ வந்து ஒரு தற்காப்பு கலை கற்றுக்கிறாங்க, கராத்தே கற்றுக்கிறாங்கன்னா ஓகே, உலகம் மோசமாக இருக்குது, அதனால் ஒரு இந்த மாதிரி பயிற்சி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மெடிடேஷன் ஏன் பண்ணணும்? ஓஷோ நிறைய வழி சொல்லியிருக்கிறாரு, நிறைய பேர் சொல்கிறாங்க. பட்டு இதை ஏன் பண்ணணும்? பண்ணுறதுனால என்ன நன்மை நமக்கு? இல்லை, எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம உடம்புக்கு நன்மை வருது, அப்போ தியானம் பண்ணால் என்ன நடக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அதிலும் குறிப்பாக வந்து பிரம்மகுமாரிகள் பண்ணுற தியானம் வந்து உலகத்தில் யாருமே பண்ண மாட்டாங்க. அதாவது உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது வேறு விஷயம், வெளிப்புறமாகவே. ஏன்னா தியானம் பண்ணுங்கன்னானே டக்குன்னு உட்காந்து இப்படி கண்ணு மூடுவாங்க, அப்படி தானே பண்ணுவாங்க. பிரம்மகுமாரிகள் கண்ணு திறந்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ கண்ணை திறந்து தியானம் பண்ணுறது அது எப்படி, ஏன் கண்ணு திறந்து பண்ணுறாங்க எப்படிங்கிற விஷயமெல்லாம் தியானம் ஏன் பண்ணணுன்ற பதில் தெரிந்தால் இந்த விஷயமை புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் எது உண்மையான தியானம்னு கூட உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி எது பண்ணாலும் தியானம், காமத்தில் ஈடுபடுறது கூட ஒரு தியானம் தான், நீங்கள் வாழறதே ஒரு தியானம்தான், இப்படிலாம் சொல்கிற நிறைய குருமார்கள் உருவாகிட்டாங்க, தவறான வழி நடத்தக்கூடியவர்கள். ஸோ தியானம் ஏன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு பையனோ பொண்ணோ அந்த டீனேஜ் பருவத்தில் ஆப்போசிட் செக்ஸை பார்க்கும் பொழுது அப்படியே மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குது, நைட்டெல்லாம் தூக்கமே வரல, அந்த பொண்ணுடைய நினைவே இருக்குது, அல்லது அந்த பையனுடைய நினைவே இருக்குது, அப்படி இருக்குது இல்லையா? ஒரு பக்கம் இதுவும் நடக்குது, இன்னொரு பக்கம் நிறைய தற்கொலையும் நடக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தற்கொலை பண்ணுறதை பார்க்குறோம். ரெண்டுத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, ரெண்டுமே ஒரே காரணத்தினால தான் நடக்குது. ஏன்னா இப்போ ஒரு இந்த மாதிரி இனக்கவர்ச்சி சார்ந்த எண்ணங்கள் உங்கள் மைண்டில் திரும்ப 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 ஓடுது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துது.
சம்திங் ராங், சரி பண்ணு அப்படின்ட்டு. இப்போ வண்டி போய் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, பிரேக்கு பிடிக்கலன்னா அது நல்ல விஷயமா? அந்த மாதிரி மனம் பிரேக்கு பிடிக்க முடியாமல் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அது என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு போதையாக கூட தெரியலாம், ஜாலியாக இருக்கிற மாதிரி கூட தெரியலாம். ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும் தெரியுமா? உங்களை யாராவது எதிர்பாராத நேரத்தில் திட்டுறது. நாளைக்கு எக்ஸா எக்ஸாமுக்கு போயிட்டுருக்குறீங்க, போகிற வழியில் ஒருத்தர் திட்டிட்டார். போய் எக்ஸாம் எழுத உட்காந்தா படித்தது எதுவுமே ஞாபகம் இல்லை, அவர் திட்டினதே ஞாபகம் வந்துட்டு இருக்குது. அங்கே லவ் பண்ணும்போது என்ன ஞாபகம் வந்துச்சோ அதே விஷயந்தான் இங்கேயும் நடக்குது. ஆனால் இப்போ இது துக்கம் கொடுக்குது. அங்கே அந்த காமத்தின் விஷயம், காதலின் விஷயமே திரும்ப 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 உங்கள் மனம் கொண்டுட்டு வந்த மாதிரி இங்கே உங்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதை நினைக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். நினைக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதுதான் திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. காரணம், மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிச்சு, நீங்கள் அதை கண்டுக்கலை. கண்டுக்கலைன்றதோட அதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் இப்போ பிரச்சனை வரும்போது உங்களால் தாங்கிக்கவே முடியல. நிறைய இந்த யோகா கற்றுக் கொடுக்குற குருமார்களும் பயங்கரமாக கோபப்படுறதை பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மனமே கட்டுப்படலை, அவங்கக்கிட்ட நீங்கள் தியானத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் எப்படி உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த முடியும்? கரெக்ட். தியானம் பண்ணுறது அதுக்காக தான். எதுக்காக? மனதை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வர்றதுக்காகத்தான் தியானம். அதிர்ஷ்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தின் இன்பங்களை அப்படியே மூழ்கி ரசிக்குதுன்னா அது கண்டிப்பாக இந்த துக்கத்திலும் மூழ்கி துடிக்கவே செய்யும். இதுதான் விதி. அப்போ அந்த உலகத்தின் இன்பத்திலையும் மயங்காமல் அதை வெளியில் உங்களால் எடுத்துட்டு வர முடிந்தால்தான் ஆத்மா சக்திசாலியாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி ஆத்மாவை சக்திசாலியாக மாற்றுறதுக்காக பண்ணுறது தான் தியானம். ஏன்? ஏன்னா இந்த உலகம் ரொம்ப ரொம்ப துக்கம் நிரம்பியதாக இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற சந்தோஷமெல்லாம் துக்கத்தை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வருது, எந்த விதமான சந்தோஷமாக எடுத்துக்கிட்டாலுமே. அப்போ அந்த துக்கத்தை நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கணும்னா இந்த சுகத்திலிருந்தும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும். ஏன்னா இந்த சுகமெல்லாம் அற்பகால சந்தோஷமாக இருக்கும், துக்கம்தான் அதோடைய விளைவு பார்த்திங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக துக்கமாக இருக்கும். இன்றைக்கி திரும்புகிற பக்கமெல்லாம் கள்ள தொடர்பு, லவ் நம்பி போனோம், பார்த்தா அவன் கள்ள தொடர்பில் இருக்கிறான், திரும்ப திரும்ப நியூஸ் வருது. அந்த லவ்வாக வரும்போது போதையாக இருந்துச்சு. இதில் காமெடி என்னென்னா, இவங்களே கள்ள தொடர்பில் தான் வந்திருப்பாங்க, அவன் இவங்க இருக்கும்போதே இன்னொருத்தரோட இருக்கிறாங்கன்ட்டு அவங்க வந்து டென்ஷன் ஆவாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு எது இனிச்சதோ அதுவே இப்போ கசக்குது. காரணம், அந்த போதை அதுக்கு நீங்கள் அடிமையானீங்க. காரணம், உங்கள் மனம் தறிக்கெட்டு ஓடிச்சு அது பின்னாடி. இப்போ துக்கத்தின் பின்னாடியும் அது தறிக்கெட்டு ஓடுது. எடுத்துகிட்டு வராத எடுத்துகிட்டு வராதனாலும் திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு வருது. ஒரு படம் சின்ன வயசில் துர்கான்னு நினைக்கிறேன், ஷாலினியோடைய தங்கச்சி நடித்த படம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ராமநாராயணன் அவர்களுடைய படம், விலங்குகளை வச்சு எடுப்பார் இல்லையா? அப்போ வந்து நாய்க்கு எது போட்டாலும் திரும்பி எடுத்துகிட்டு வர மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சுருப்பாங்க. கடைசியில் அது ட்ரைனிங் கொடுத்தவொடனே எங்கேயோ போய் பாம் வச்சுட்டு வரோம், கடைசியில் அந்த பாம்பை எடுத்துகிட்டு வந்து இங்கே வெடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் உங்கள் மனம் கூட எடுத்துகிட்டு வர வேண்டான்னு சொல்கிறது திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு வரும். ஏன்னா நீங்கள் அதுதான் ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அதாவது உங்கள் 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 மனசை தொடுற விஷயம், அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். மனசை தொடுற விஷயம் திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படி ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும்னா உங்கள் மனசை எதுவுமே தொட அனுமதிக்கக்கூடாது. அனுமதிக்காமல் இருக்கிற அளவுக்கு முதல்ல உங்கள் ஆத்மாவுக்கு உங்கள் மனதுக்கு பலம் இருக்கணும். அந்த பலத்தை எப்படி நிரப்ப முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இப்படி பலம் இழந்ததுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி பலம் இழக்குதுன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த லவ் பண்ணும்போது அதே எண்ணம் வருது இல்லையா, அந்த மயக்கம். அந்த மயக்கத்துக்கு பழக பழக ஆத்மா பலகீனமாகும். ஆத்மான்றது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இந்துக்கள் அங்கே பொட்டு வைக்கிறாங்க. உயிர்னு சொல்கிறோமே அதான் ஆத்மா. அதுக்குள்ளே தான் மனம் புத்தி இருக்குது. ஸோ அந்த மனம் எந்த அளவிற்கு மயக்கத்திற்கு நீங்கள் பழக்கப்படுத்துகிறீங்களோ அந்த அளவிற்கு அது பலகீனம் ஆகிட்டே இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அந்த தண்ணி அடிக்கிறது இல்லையா? தண்ணி அடிக்க அடிக்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு புத்தியே வேலை செய்யாது, அப்படியே பலகீனமாகி அவங்களால தண்ணி அடிக்காமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது பலகீனமாயிடுது. அதே மாதிரி தான் ஆத்மா பலகீனமாயிடுச்சுன்னா அது போதை இல்லாமல் இருக்கவே முடியாது. பெருமையாக சொல்லுவாங்க, நாங்களாம் பாட்டு கேட்டுக்கிட்டே டிவி பார்த்துக்கிட்டே படிப்போம். ஆத்மா அங்கே பலகீனமாக இருக்குது, தனியாக படிக்க முடியல, அதனால் அதை போடுறீங்க. அது பெருமை கிடையாது. வெளியில் கேட்குறவனுக்கு எப்படி இருக்குன்னா, அடடா அந்த டிஸ்ட்ராக்ஷன்லையும் இவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க, டிஸ்ட்ராக்ஷனை இவங்க தேடி போய் வைக்கிறாங்க. அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். ஏன்னா அவனால் தானாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய சக்தியை இழந்துட்டான். அப்போ இந்த மாதிரி டிவி பாட்டு கேட்டுட்டு படிக்கிறது, இது கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த போதை அதிகமாக அதிகமாக கேட்குறது தான் அதிகமாக இருக்கும், படிக்கிறது கம்மியாகிட்டே வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் படிக்கவே முடியாத நிலை வரும். அப்போ மற்ற மயக்கங்களை தேடி போக ஆரம்பிப்பீங்க. ஸோ அதேமாதிரி தண்ணி அடிக்கிறவங்க கூட இருக்கிறாங்க.
காலையிலே போய் தண்ணி அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வருமா, படிப்பு வருமா. ஸோ ரொம்ப புத்திசாலியாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் ஆத்மா பலகீனமானதுனால அந்த மயக்கம் தேவைப்படுது. அது போக போக அவங்க வாழ்க்கையை அழிச்சிடும். ஸோ அப்படி அழிஞ்சு போனால் மிகப்பெரிய புத்திசாலியாக இருந்தவர் எங்களுக்கு ப்ரொஃபஸராக இருந்தார். இப்போ அந்த பழக்கத்தினாலே அவர் இறந்தே போயிட்டார் சின்ன வயசுலேயே. ஸோ குழந்தைங்களுக்கு மொபைல் கொடுக்கறது, டிவி கொடுக்கறது, இது எல்லாமே அவங்க ஆல்ரெடி பலகீனமாக தான் இருப்பாங்க. அதனால தான் இது கலியுகம். அதனால தான் அது அவங்களால அது இல்லாமல் இருக்க முடியல. ஆனால் போக போக ஒரு டைமுக்கு அப்புறம் என்னென்ன போதையெல்லாம் தேடுன்னு யோசிச்சுப்பாங்க. அதை விட்டு அவங்களால வரவே முடியாது. காமம், கஞ்சா, இந்த மாதிரி போதைக்கு. ஸோ அப்போ என்ன தீர்வு, எப்படி பலகீனமாகுதுன்னு பார்த்தோம் இல்லையா? பட் பலகீனம் ஆயாச்சு, என்ன பண்ணுறது, எப்படி அதிலிருந்து வெளியில் வர்றது? வெளியில் வர்றதுக்கு தான் பலம் இல்லையே, அதான பிரச்சனையே. அப்போ அந்த பலத்தை நிரப்புறதுக்கு உலகத்திலே ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்ன தெரியுமா? அந்த பலம் எப்பவுமே நிரம்பி இருக்கிற கடவுளை நினைக்கிறது. ஏன்னா அவரை தவிர எல்லாருமே பலகீனமானவர்கள். அப்போ கடவுள் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும். அது கடவுளே வந்து சொன்னாதான் தெரியும். அவர் கலியுகம் அழிவதற்கு நூறு வருடம் முன்பு ஒரு வயோதிகர் உடலில் வரார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்கிறார். நீங்களும் நானும் பிரம்மகுமார் குமாரிகள், பிரம்மாவுடைய குழந்தைகள். எப்போ வர்றார்? கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வர்றார். ஏன் வர்றாரு? கலியுகம் அழிந்தாலும் ஆத்மா அழியாது. அப்போ கலியுகம் முடிந்து சத்தியுகம் சொர்க்கமாக இதே பூமி மாறப்போகுது. அங்கே போகணும்னா அங்கே ஆத்மா பலசாலியாக இருக்கும். அப்போ பலத்தை நிரப்புறதுக்காக தான் வர்றார். வந்து சொல்கிறார், உடம்புன்னு நினச்சதுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், புலனின்பம் இதுக்கு மயங்கி மயங்கி ஆத்மா சக்தி இழந்துருச்சு. இப்போ சக்தியை நிரப்புறதுக்கு நீ அழியக்கூடிய உடம்பு கிடையாது, இதை இயக்கக்கூடிய ஆத்மானு உணரு. அந்த ஆத்மாவின் தந்தையாகிய என்னை நினைவு செய்யின்னு சிவபெருமான் சொல்கிறார். அவரை தான் அல்லா பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க, கடவுள் ஒருவரே. ஸோ செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார் நம்முடைய அன்பான அப்பா சிவத்தந்தை. உண்மையிலே ஆத்மாக்களாகிய நாம் இந்த பூமியில் பிறக்கிறதுக்கு முன்னாடி அங்கே தான் இருந்தோம். அங்கேருந்து இந்த பூமிக்கு வரும்போது சொர்க்கமாக இருந்தது, ஆத்மா பலசாலியாக இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு. எப்போ ஆத்மான்றதை மறந்து உடல்னு நினைக்கும் போ நினைக்கிறோமோ அப்போ பலகீனமாகி காமம், கோபம், பற்று, பேராசைக்கு அகங்காரமாக அதுக்கு அடிமையாக ஆக இன்னும் பலகீனமாச்சு. அப்படி பலத்தை முற்றிலும் இழந்து இருக்கக்கூடிய இடம்தான் கலியுகம். குறிப்பாக கலியுகத்தின் இறுதி. இந்த நேரத்தில் பலத்தை நிரப்புறதுக்கு இறைவன் சொல்கிறாரு, சொர்க்கத்தில் நீங்கள் ஆத்மான்ற உணர்வில் இருந்ததுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எதுக்கும் மயங்காமல் இருந்தீங்க. ஆனால் ஆனந்தம் இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கும், வெளியில் உள்ள பொருளை சார்ந்து இருக்காது. குழந்தைங்களை பாருங்களேன், நாம் குழந்தையா இருக்கும்போது யோசிச்சு பாருங்களேன். இப்போ இருக்கக்கூடிய எதுவுமே கிடையாது இல்லை, ஃபோனு கிடையாது, டிவி கிடையாது, ஆனால் எவ்வளோ ஆனந்தமாக இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஃபோன் இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஆனந்தமாக இருந்தோமே இல்லையா? அப்போ இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது சக்தி அதிகமாக இருந்தது. ஆனால் ஐந்தாயிரம் வருடம் முன்னாடி குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களே பயங்கர சக்திசாலியாக இருப்பாங்க. ஏன்னா அங்கே காமம்னா என்னன்னே தெரியாது. காரணம் அவங்களுடைய கவனம் ஆத்மாவில் இருக்கும், உடம்புல இருக்காது. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. உடம்பை விட்டு அதுதான் போய் இன்னொரு உடம்பும் எடுக்க போகுது. அப்படி ஒரு உடம்பை எடுத்துருக்குது, திரும்ப இதை விட்டுட்டு வேறு ஒரு உடம்பை எடுக்கும். அப்போ தற்காலிகமாக வர்ற உடம்பு நான் கிடையாது, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஆத்மா தான் நான் அப்படின்ற உணர்வு இருந்துச்சு. அந்த உணர்வை இப்போ எடுத்துகிட்டு வாங்கன்னு இறைவன் சொல்கிறார். எடுத்துகிட்டு வர்றதுக்கு சக்தி இல்லை. அதாவது ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டோம், பட் ஆத்மான்ற உணர்வுலே வாழறது எப்படி? ஏன்னா ஆத்மா பலகீனமாயிடுச்சு இல்லையா? அந்த பலத்தை நிரப்புறதுக்கு தான் இறைவன் சொல்கிறார். ஆத்மானு வந்து ஆத்மாவின் தந்தையாக என்ன நினைவு பண்ணுங்க. செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி கடவுள் இருக்கிறார். அவரை நினைக்க நினைக்க ஆத்மா பலம் பெறும். அவரை மட்டும் நினைக்கணும், அவர் சொல்வதை மட்டும் கேட்கணும். ஸோ கடவுள் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக முரளின்ற பேரில் கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லேயும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்க. ஸோ பிரம்மகுமாரிகள் கண்ணை திறந்துட்டு எப்படி தியானம் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க? ஒன்றும் இல்லை, சிவனே நினச்சிட்டு இருப்பாங்க, சிவானத்தில் நட்சத்திரம் மாதிரி. ஏன் அதை கண்ணை மூடிட்டு பண்ணலாமே, கண்ணை மூடினா நல்லா ஈஸியாக கான்சன்ட்ரேஷன் வரும்ன்றது உண்மை தான். ஆனால் ஏன் கண்ணை திறந்துட்டு பண்ணணும்னு தெரியுமா? ஆத்மா சக்தியை இழக்க வைக்கிறது வெளி உலகத்தின் விஷயங்கள் தான் இல்லையா? நம்ம கண்ணை திறந்துட்டா தானே வாழ போகிறோம். கண்ணை மூடிட்டேவா இருபத்தி நாலு மணி நேரமாக இருக்க முடியும்? அப்போ எதை பார்த்தாலும் அதில் உங்கள் மனம் லயிக்காமல் இருக்கணும்னா எதை பார்த்தாலும் உங்களுடைய கவனம் இறைவனோடு இருக்கணும். அதற்காக தான் தியானத்தில் உட்கார்ந்து பண்ணும் பொழுது கண்ணை திறந்து இறைவனை நினைக்கிறாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகி நாள் முழுவதும் தொடரும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும்னு வச்சுக்கோங்க. நம்ம கவனம் கொடுத்து கொடுத்து அதை நிரந்தரமாக்கணும். எந்த அளவுக்கு நிரந்தரமாக இறைவனுடைய நினைவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஆத்மா சக்திசாலியாக ஆகும். கண்டிப்பாக உலகம் அழியத்தான் போகுது. ஏன்னா உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவனே வராரு. வந்தே தொண்ணூறு வருஷம் ஆயிடுச்சு. அந்த உலக அழிவின் பொழுது தான் நமக்கு மிகப்பெரிய டெஸ்ட் பேப்பர். ஏன்னா அல்லாஹ் சோதிப்பதற்காகவே நம்மை படைத்திருக்கிறாருன்ட்டு முஸ்லீம்கள் சொல்லுவாங்க.
அது வந்து இந்த கடைசி ஜென்மத்தை குறிக்கிறது. குறிப்பாக இறைவன் வந்த பிறகு, இறைவனுடைய ஞானத்தை எடுத்த பிறகு நம்ம புது ஜென்மம் எடுக்கிறோம், அந்த ஜென்மத்தை குறிக்குது. அப்போ நமக்கு ஒரு ஒரு அடியிலும் என்ன டெஸ்ட் பேப்பர்னா, என் நினைவில் இருக்கிறியா இல்லையா அப்படின்னு கடவுள் செக் பண்ணுறார். ஸோ அப்போ கடவுளுடைய நினைவில் இருந்தால் என்னாகும்? ஆத்மா சக்திசாலியாக இருக்கும். வெளி உலக கவர்ச்சியில் மயங்க மாட்டோம். கவர்ச்சியில் மயங்கலைனாலே துக்கத்திலையும் ஆட மாட்டோம். ஸோ காமத்தினால டெஸ்ட் பேப்பர் வரும், கோபத்தினால வரும், பற்றுனால வரும், பேராசை, அகங்காரம், வீண் விஷயம், உலகியல் கவர்ச்சி எல்லாத்தின் மூலமாகவும். இப்போ நீங்கள் ஆடாமல் அசையாமல் இருந்துட்டிங்கன்னா உலக அழிவின் போது எப்படி இருக்கும் உலகம்னு யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இல்லையா? மோசமாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் மனம் ஆட்டங்கானது. ஏன்னா நீங்கள் இறைவன் நினைவில் பயத்தில் இருக்க மாட்டீங்க, அதான் முக்கியம். பயத்தில் பண்ணுறது பக்தி, இங்கே பயம் கிடையாது. இறைவன் நினைவில் இருக்க நமக்கு ஏற்கனவே தெரியும் இதெல்லாம் நடக்கும்ன்ட்டு. அதோடு சேர்த்து தான் இறைவனை நினச்சி நினச்சி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அப்போ கடைசி நேரம் நம்ம நினச்ச நேரம் வந்துடுச்சு, அந்த பலமும் இருக்கும். ஏன்னா உடல்ன்ற அந்த உணர்வு இருக்கும்போது தான் பயமே வருன்றார். ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைக்க நினைக்க ஆத்ம சக்திசாலியாகும், ஆத்ம உணர்வுக்கு வந்துடுவீங்க. அந்த பயமே இல்லாத நிலை வரும், ஆனந்தமான நிலை வருன்றார். மற்றவர்களும் துக்கத்தில் துடிப்பாங்க இல்லையா? அப்போ இறைவன் கொடுத்த இந்த ஞானம் அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் போயிடும். பட் எல்லாரும் வந்து நம்பி ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் கடைசியில் துக்கம் வரும்போது தானாகவே ஆஹா பிரம்மகுமாரிகள் சொன்னது உண்மையாக இருக்குதுன்ட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம சக்தி கொடுக்கணும். அவங்க நம்மளை பார்க்கும்போது அவங்க யாரை தெய்வம்னு நினச்சாங்களோ, இயேசு, கிருஷ்ணர், இந்த மாதிரி அவங்களாக நாம் காட்சி கொடுப்போம். அந்த நேரத்தில் நம்ம சக்தியும் கொடுப்போம். அந்த காட்சி கொடுக்கறது அது கடவுள் பண்ணுறது. ஸோ சக்தி கொடுக்கறது அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுடைய மனநிலை அவர்களை ஆட்கொள்ளும். இறைவனை தவிர வேறு எந்த நினைவும் நினைவும் இல்லைன்னா ஆழ்ந்த அமைதியும் ஆனந்தமும் தான் இருக்கும். அந்த வைப்ரேஷன் அவங்கள ஆட்கொண்டு அவர்களையும் அமைதி ஆனந்தப்படுத்தும். ஏன்னா கடைசியில் அவங்க உற்றார் உறவினர் சொத்து எல்லாத்தையும் இழந்து நிற்பாங்க, துக்கத்தின் உச்சத்தில் இருப்பாங்க. அந்த நேரம் அமைதி தான் அவங்களுக்கு தேவைப்படும். அப்படி அவங்கள அமைதிப்படுத்தி இறைவனை நினைங்கன்னு சொல்லி இறைவன்கிட்டயே அனுப்புவோம், முக்தி கொடுப்போம். முக்தினா இறைவன்கிட்ட போகிறது தான். ஸோ கடைசியில் எல்லோரும் முக் கடவுள்கிட்ட தான் போய் ஆகணும். ஏன்னா உலகம் அழிய போகுது. ஸோ அங்கே போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி இறைவன் நினைவிலிருந்து சக்தியை நிரப்பிட்டிங்கன்னா கலியுகம் முடிந்து வரப்போகிற சத்தியுகத்தில் நீங்கள் ஜென்மம் எடுத்து இருபத்தி ஓரு பிறவிக்கு சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவிப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு துக்கம்னா என்னன்னே தெரியாது இந்த உலகத்தில். சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கணும்னு எல்லா மதத்துலையும் போட்டிருக்கு இல்லையா? சிங்கத்துக்கு கூட இன்னொரு விலங்குக்கு துக்கம் கொடுக்கணுன்ற எண்ணம் அங்கே இருக்காது. அந்த மாதிரி உலகத்துக்கு போக போகிறோம். சிங்கத்துக்கு கூட அந்த மாதிரி எண்ணம் வராததுக்கு காரணம் உங்களுடைய மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்காக இருக்கிறதுனால தான்.
அப்படி உங்கள் மனதை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துட்டு வந்து உலக ராஜ்யத்தை அடைவதற்காகத்தான் நாம் தியானம் பண்ணுறோம். இந்த தியானத்தை இறைவன் கற்றுக் கொடுக்கிறார். இது பேர் ராஜயோக தியானம், ராஜ்யத்தை அடைவதற்கான தியானம். ஸோ சாரம் ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனாலும் இது அடிக்கடி மறந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதைத்தான் இறைவன் தினம் தினமும் பண்ணுறார். ஸோ அவர் கொடுக்குற அந்த ஞானம் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. அவசியம் செல்லுங்கள். இறைவனுடைய ஞானத்தை முரளியை தினம் தினம் கேளுங்கள். எல்லா மொழியிலும் நாமளே போடுறோம். இப்போ எல்லா நிறைய இருக்குது, நாமளே கூட போடுறோம். பி கே சரவணகுமார்னு போட்டு உங்களுக்கு எந்த மொழியில் முரளி வேணுமோ அந்த மொழி போட்டு முரளின்னு போடுங்க, வந்துடும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ தமிழை தவிர எல்லா மொழியிலையும் அந்த சேனல்லே முரளியும் இருக்கும், தேடி பாருங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.